देखो मम्मी, साउंड सुनो।
Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்க நைட்லேயே நாங்கள் போகிறோம் எங்கன்னா ஏரோப்ளேன் பார்க்கறதுக்காக ஏர்போர்ட். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் ஏரோப்ளேன் பார்க்கலாம். ஏரோப்ளேனில் தான் நம்மளால உட்கார முடியல. சரி போய் பார்க்கலாமே எப்படி இருக்கோ என்னென்னு. உள்ளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைப்பீங்கன்னா உள்ளே போய் நம்ம பார்க்குறோம், அப்படியெல்லாம் இல்லை. மம்மி சொன்னாங்க, என் அம்மா வந்திருக்காங்கன்னா அவங்கள சொன்னாங்க என்னென்னா போய் இங்கே போய் அப்படி பார்த்துட்டு வரலாமே ஏரோப்ளேன். சரி என் வீட்டுக்காரர் சொன்னாங்க, சரி போய் பார்க்கலாம், அங்கே இருக்கோன்னா நிற்கிருக்கோன்னா நம்மளால பார்க்க முடியும். சரி போய் பார்க்கலாம், ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சரி எல்லோரும் ரெடியாக ஆகிட்டே இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் ஏரோப்ளேன் பார்க்கலாம். ஜாலி ஜாலி. நான் உட்காரலன்னா எனக்கு ஏரோப்ளேனில் உட்காரக்காக பயம். அதே நம்மளால உட்கார முடியாது தெரியும், ஏன்னா நம்ம பட்ஜெட்க்கு எவ்வளோ இல்லை. ஃப்யூச்சரில் பார்க்கலாம். சரி நம்ம போய் பார்க்கலாம், அது ஒன்று ஜாலி தானே, சந்தோஷம் தானே. சரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போகலாம். நம்ம நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக நாங்கள் வரும்போது எவ்வளோ பெரிய ஏரோப்ளேன் நிற்கிது பாருங்க. அது கொரியா ஏரோப்ளேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ईसा अबे
என்ன அது சென்ட்ரல் என்ன எழுதியிருக்காங்க அதிலே நான் சொல்கிறேன் இருங்க.
देखो देखो,
சூப்பராக இருக்கு. ஐயோ எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெருசு, நான் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பாக்குறீங்க?
நம்ம இண்டிகோ அந்த மாதிரினா நம்ம இதில் தான் பார்த்துருக்கோம், டிவியில இல்லைன்னா ஃபோனில் யாரை வீடியோ போடுவாங்கன்னா அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம்.
எத்தனை படா ஏரோப்ளேன். அப்ப என்ன பாக்குற?
நான் இப்படி ஒரு நிஜத்தில் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன்.
இங்க லைட் அடிச்சிரு. ஓகே.
சூப்பராக ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னாலே பேசுகிறேன், என்ன பேசுவேன் எனக்கு தெரியல.
ஏம்மா எவ்வளவு பெருசு பாரு ஸ்மிதா.
அதில் பாருங்க கொரியாலே எழுதியிருக்காங்க, அது கொரியா போவோம். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் பார்த்தா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு தான் பார்த்தேன். சூப்பர், thank God. நம்ம டைம் கரெக்டாக இருக்கு, நம்ம வந்து கரெக்டாக பிளேன் நிற்குதுன்னு.
ஏம்மா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நீங்கள் நான் கூட என்ஜாய் பண்ணுறேன், நீங்கள் கூட என்ஜாய் பண்ணுங்க.
வாங்கடா, வந்தா போலாம். ஏம்மா கேஸ் ஃப்ளைட். ஏய் அப்படியே இரு, அப்படியே இரு, பின்னாடி அப்படியே எடுக்கலாம், அப்படியே இரு. ஓ பீச்சாரா இது. ஏ அப்படியே பாரு பாரு.
छोटा ना। ए ओ जा रहा है, जा रहा है, जा रहा है, जा। போது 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 போது। और देख लो मम्मी, इधर नहीं उठेगा लेकिन उधर उठेगा दूर में। एटा घूमेगा, घूरेगा। कितने बड़ा ना मम्मी। ஸ்ட்ரைட் வீடியோ எடுக்கட்டா, இப்படி எடுக்கட்டா? படுக்க வச்சது. ஆ?
ஸ்ட்ரேட் எடனா எடா, இப்படி எடனா எடா। இம்மா, କେତେ ଘର।
எப்படி தான் உள்ள மேலே போகுது இல்ல இவ்வளோ வெயிட்டு।
ଦେଖ, ଘୁରୁଛି, ଦେଖ, ଘୁରିକି ଏପଟେ ଦେଇକି ଯାଇକି ମାନେ ଉପରକୁ ଉଠିବ।
साउंड देखो मम्मी, साउंड सुनो। ए माँ, ए इतना स्पीड है। उसे ऊपर देखो मम्मी। देख लो मम्मी, ऊपर इतना दूर में जाके करेगा माँ, दिखाई नहीं दे देगा। हाँ मम्मी, हो गया टेक ऑफ, टेक ऑफ हो गया, देखो मम्मी।
ଉଠିଲା, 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 ଉଠିଲା। ଦେଖିଲୁ କେତେ
போலாமா? हमारा एरोप्लेन में ଯିବା, हमारा एरोप्लेन ଏଇଠି କାରି କୋଟା କରୁଛୁ। எவ்வளோ இருக்கு பாரு, பின்னாடி ஒன்று, பின்னாடி ஒன்று, லைனாக வரும் அப்படியே। ये माँ, मम्मी देख रहा है, देख मम्मी, ஃப்ளைட் ଦେଖିଛୁ। இதே ரொம்ப இதுவா இல்லடி, சின்ன ஃப்ளைட்। இண்டிகோ।
ଏଇଟା ଚିହ୍ନା ଦେ, ଏଇଟା ବେଶୀ ବଡ଼।
ஆனா என்ன ஸ்மூத்தா லேண்ட் ஆகுது ஸ்மிதா। ஆ ଏ ଆସ, ଆସ, କେଟେ ଆସିବି। ଏଇଟା ଆମର ଫ୍ଲାଇଟ୍। ଦେଖିଲ ସାଙ୍ଗମାନେ, हमारा इतना बड़ा फ्लाइट देखो कि येलो कलर फ्लाइट है हमारा। ओ फ्लाइट ओनली मुँह चाली मी। देख लो, देख लो मम्मी, चोर जैसा आ रहा है। ए माँ, ଏଇଟା କିସ ଚୋର, ଏୟାରପୋର୍ଟ ଚୋର। ଏ ଓடலாம் கூட ஜித்து, வா பாப்பா, வா। வா।
Aeroplane, aeroplane.
କେତେ ବଡ଼ା ବଡ଼ ନା। போலாம் போலாம், ஒரு நாள் கடவுள் விடுவான் வழி।
ତ நிஜத்துல ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஏரோப்ளேன் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என் அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா நம்ம எப்படி மேலே போவோம் ஏரோப்ளேன்னா, அப்போ தான் அம்மா எல்லாம் ஊரில் பார்த்துருப்பாங்க. நம்ம இங்கே கிட்ட ஏர்போர்ட் இருக்கேன்னா நம்ம போகிற வழியில எல்லாம் இப்படி ரோடு இல்லை அப்போ பார்த்துருக்கோம். என்ன இந்த மாதிரி நிற்கிட்டே அங்கே இருந்துட்டே அப்படி பார்த்ததே இல்லை. அம்மா கூட பார்த்ததே இல்லை. அவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து அப்படி ஒரு ஹாப்பி. நீங்கள் தான் பார்த்தீங்க வீடியோவில் எல்லாம். நான் ஒன்றுமே எடிட் பண்ணல, ஒன்றுமே பண்ணல, அப்படி போட்டிருக்கேன். ஏன்னா என் அம்மா ஹாப்பி. அதே நம்ம எடிட் பண்ணிட்டோன்னா அவங்கள எவ்வளோ ஹாப்பி ஆனாங்க, என்னென்ன சொன்னாங்க, என்ன பேசுனாங்க, அதெல்லாம் இருக்காது. ஏன்னா அதே ஒரு மூமெண்ட் நம்மளுக்கு. நம்ம ஏர்போர்ட் கிட்டே இருக்கோம்னா அவங்கள எவ்வளோ தூரத்துலேயே வந்திருக்காங்க, ஒரிசாலேருந்தே வந்திருக்காங்க, இங்கே சென்னையில் ஏரோப்ளேன் பார்த்தாங்கன்னா எவ்வளோ ஹாப்பி. அது எனக்கே ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். என் அம்மாவுக்கு கூட ரொம்ப ஹாப்பி. நாங்கள் ரொம்ப ஹாப்பியான பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. நீங்கள் கூட பார்த்தீங்க, கொஞ்சம் கூட பிடிச்சிருக்கோன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, யாரும் கமெண்ட் போடுங்க. ஸோ <laughs> என்ன சொல்லுவேன் எனக்கு தெரியல. அதான் இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா தான் போயிருந்தோம் நம்ம ஏரோப்ளேன் பார்க்கறதுக்கு. அது நம்ம லக்கு தான், நம்ம போனோம், எவ்வளோ ஆசைப்பட்டு போனோம். அம்மா ஆசைப்பட்டாங்க ஏரோப்ளேன் பார்க்கறதுக்காக. அது ஆயிடுச்சு. அங்கே ஏரோப்ளேன் நின்று நீ இருந்துச்சு, நாங்கள் பார்த்தோம். அது வேறு இன்டர்நேஷ்னல் ஏரோப்ளேன். அதை பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Good night.